வணக்கம். நான் உங்களுடைய சக்திவேல், பிரம்மசூத்திர குழு ராஜயோக பாடசாலை. நம்மளுடைய குருநாதர் பிரம்மஸ்ரீ குரு நித்யானந்த சுவாமிகள் அவருக்கு ஜோதிஸ்தல பணி இன்றையோட நிறைவு விழா எட்டிடுச்சு. அந்த ஜோதிஸ்தலத்தில் அவருடைய திருவுருவ சிலையை நிறுவி அவரையும் அந்த இடத்துல வச்சு ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்து அவங்களும் அந்த சிலைக்கு வேண்டிய வேலைகளை குருநாதர் நமக்கு இன்றைக்கி பண்ண இருக்கிறாங்க. அதோட நிறைவு விழாவையும் இந்த ப்ரோக்ராமையும் லைவாக யூடியூப்பில் உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணியிருக்கிறோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சியை நேரடியாக பார்த்து அனுபவிக்குமாறு பிரம்மசூத்திர குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி. ஆத்ம வணக்கம்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். என்னோட பெயர் திருவந்திகா. நான் பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் சுவாமி ஐயா அவர்களின் மாணவி. ஐயா அவர்கள் முதலில் இந்த உபதேச திருப்பணியை சென்னையில் தான் தன்னோட இல்லத்திலேயே ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் சீடர்களோட என் வரக்கை அதிகரித்த காரணத்தினால் திருவள்ளுவர் மாவட்டம் போலிவாக்கம் அப்படின்ற கிராமத்தில் ஸ்ரீனிவாசன் ஜமுனா என்ற தம்பதியரின் உதவியால் அவங்களோட இடத்துல தான் சிறு ஆசிரமம் ஒன்று அமைச்சார். அதுக்கப்புறம் அந்த ஆசிரமத்தில் பௌர்ணமி தோறும் உபதேச பூஜைகள் நடைபெற்று வரும் சீடர்களின் ஆன்மீக கேள்விகளுக்கான பதிலையும் கூறி அவர்களை ஞான பாதையில் அழைத்து செல்கிறாரு. அதுக்கப்புறம் ஐயா அவர்கள் அவ்விடத்திலேயே முருகப்பெருமான் சன்னதி அமைக்கணும், கோவில் அமைக்கணும் அப்படின்னு வந்து எண்ணினார். அவர் எண்ணப்படியே சீடர்களின் உதவியால் ஆடி மாதம் 2017ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று கோவில் அமைக்கப்பட்டது. மூலவராக சண்முகநாயகன் அமைக்கப்பட்டிருக்கார் முருகப்பெருமான். அவரை தொடர்ந்து பிரம்மா, சரஸ்வதி, விஷ்ணு, மகாலட்சுமி, சிவன், பார்வதி, பிள்ளையார், ஐயப்பன் என 9 தெய்வங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. இத்தகைய தருவாயில் அவருடைய இறுதி பயணத்திற்கான காலம் நெருங்கிக் கொண்டே வருவதுதான் மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. அதனால் அவர்கள் சீடர்கள் ஆலோசித்து ஒன்று கூடி அவர் இருக்கும் தருவாயில் அவர் முன்னிலையிலேயே அவருக்கு ஜோதி ஸ்தலம் அமைக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டனர். அவர்கள் விருப்பப்படியே திருமுருகன் அருளால் ஜோதி ஸ்தலமும் நல்ல முறையில் திருப்பணி நல்ல முறையில் நிறைவு பெற்று இன்று 13/10/2019 நன்னாளில் குடைமுழக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சனமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தருவாய் மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. அவருடைய சீடர் நான் என்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகிறேன். மற்றொரு விஷயம், இக்கோவிலில் 9 தெய்வங்கள் அமைக்கப்பெற்றன. இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இக்கோவில் வரும் பக்தர்களின் நவகிரக தோஷம், குழந்தை பேறு, திருமண தடை நீங்க வேண்டும் என்ற நல் எண்ணத்துடன் இக்கோவில் வந்து அமைக்கப்பெற்றது. அவ்வண்ணமே இக்கோவிலில் பல திருமணங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது. பக்தர்கள் வேண்டுதலும் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
அத்தகைய சிறப்பு கொண்டது இத்திருக்கோயில்.
மனுஷனுடைய மன அமைதி இல்லாதகிறான். உலகத்தில் வந்து சந்தோஷம் விற்கிது, இங்கே துக்கமும் விற்கிது. ஆனால் அமைதி மட்டும் இல்லை. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் அவன் அமைதியாக வாழ முடியல. இப்போ அமைதின்றது எதில் இருக்குதுன்னு தேடி பார்த்தோம்னா ஆன்மீகத்தில் தான் அமைதி. ஆன்மீகம்ன்றது உண்மையான ஆன்மீகமாக இருந்தால் தான் அதில் அமைதி இருக்கும். அதில் ஆரவாரமே இருக்கக்கூடாது, அமைதி இருக்கணும். அந்த அமைதிக்காக தான் இந்த ஆசிரமம் கட்டினேன். இந்த ஆசிரமம் கட்டின பிறகு ஒரு நாள் தூக்கத்தில் நான் கனவு கண்டேன். அந்த கனவுல அகஸ்தியருடைய காட்சி கிடச்சிது. அகஸ்தியர் என்ன பண்ணார்னா, இங்கே ஒரு முருகன் கோயில் கட்டு, இந்த ஊரில் முருகன் கோயில் இல்லை, முருகன் கோயில் கட்டுன்னதால் அந்த திருப்பணியை ஆரம்பித்தேன். நான் ஒன்றும் வசதியானவன் கிடையாது, ஏழ்மையானவன் தான். நான் சாதாரணமாக கூலி வேலை, ரயில்வேல வேலை செய்து ரிட்டையர்ட் ஆனேன். ஆனால் அந்த முருகன் கோயிலை கட்டின பிறகு இன்றைக்கி அந்த கோயிலால் இன்றைக்கி ஊர் ஜனமே பயன்பெறுது. அந்த முருகன் சொன்னதுனால அந்த பேரே சண்முக நாயகன் வச்சேன். அவர் சொல்கிறாரு, சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான், கண்ணினிலே கண்டு போற்றலாம் கொடும் காலனையும் காலம் என மாற்றிடலாம் என்றார். அந்த நம்பிக்கைக்காக இந்த கோயிலை கட்டினேன். இன்றைக்கி பல பேருக்கு அது பயன் தருது. அதனால் அந்த கோயிலினுடைய சிறப்பு. அது இல்லாமல் ஆன்மீகம்ன்றது தனியாக யோகம், யோகாசனம் ரெண்டு இருக்குது. இப்போ நிறைய இடத்துல யோகாசனம் சொல்லி கொடுக்குறாங்க, அது உடற்பயிற்சி. ஆனால் யோகம்ன்றது உயிர் பயிற்சி. அந்த உயிர் பயிற்சிக்காக செய்கிறேன். ஏன்னா உடல் அழிய போகுது, எப்படியாப்பட்டவனுக்கும் உடல் அழிய போகுது, உயிர் அழியறதில்லை. அழியா உடலுக்கு ஆண்டவனை தேடுறதுக்கு ஒரு வழிகாட்டுறது தான் bramma sutira kulu ராஜயோக பாடசாலை அப்படின்ட்டு இந்த பேர் வச்சிரும். பிரம்மசூத்திரம்னா பிரம்மம்னா உயிர், சூத்திரம்னா ரகசியம். இந்த ரகசியத்தை ஆராயிற இடம் குழு. அதனால் bramma sutira kulu ராஜயோக பாடசாலைன்னு இதை வச்சுருக்கிறோம். இதில் வந்து இப்போ நாங்கள் சீடர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு நான் உபதேசம் கொடுத்துருக்குறேன். கொடுத்து இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வரவங்களும் அதையும் கவனிக்கிறாங்க. நம்ம சாமி கும்பிட்றோம், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னுட்டு கவனிக்கும் போது அந்த கவனிப்பால் அதிலிருந்தும் சில பேர் இதை தேடி வராங்க. அந்த வாய்ப்புகள் இங்கே கிடச்சிருக்குது. இது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா பல பேருக்கு நம்ம தொண்டு செய்கிறோம் அப்படின்றத மனிதனுக்கு செய்கிறோன்னு நினைக்கிறத விட மனிதனுக்குள்ள இறைவன் தான் இருக்கிறான், அந்த இறைவனுக்கு தொண்டு செய்கிறோம், இறை தொண்டு செய்கிறோன்றது ஒரு மனநிறைவோடு செய்துன்னு இருக்கிறோம். இது பௌர்ணமிக்கு கம்பல்சரி உபதேசங்கள் கொடுத்து அன்னதானம் மட்டும் காலையில், மத்தியானம், நைட்டு 3 வேளையும் சாப்பாடு போட்டு திருப்தியோடு. ஏதோ உபதேசம் கொடுத்து அனுப்புறதெல்லாம் கிடையாது இங்கே. ஏன்னா இங்கே ஹோட்டலோ டீ கடையோ எதுவுமே கிடையாது. வரவங்க நம்மளை நம்பி வராங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே நம்ம தான் செய்யணும் அப்படின்றதுனால நாங்கள் இதை அடிப்படையாக செய்துன்னு வந்துன்னு இருக்கிறோம். சொல்லுங்கள்,
நித்யானந்த சாமி எப்படி வழி பண்ணோம், அது என்ன இது? நித்யானந்த
எந்த நித்யானந்தா?
இந்த நித்யானந்தாவை வழி பண்ணோன்னா, இறைவன் பல மதங்கள் இருக்குது நாட்டில், பல ஜாதிகள் இருக்குது. கடவுளுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, நாடும் கிடையாது. அதுதான் நித்யானந்தாவனுடைய கொள்கையே. தான் தான் தெய்வம். நீங்கள் இல்லைன்னு சொன்னால் தெய்வன்றதே ஒன்று இருக்காது. அப்போது தெய்வம்ன்றது உங்களுக்குள்ளே தான் இருக்குதே தவிர அது அறியிற இடம்தான் இது. அது எப்படி இருக்குது, ஏன் அறியணும், அதை அடையிறதால நமக்கு என்ன பயன் அப்படின்னோம்னா பிறப்பை தவிர்க்க முடியும். இப்போ ஒருத்தன் 100 பேர் இருக்கிறான், 100 பேரில் 10 பேர் சிறப்பாக வாழறான், துன்பம் இல்லாத. 90 பேர் துன்பப்படுறான். இந்த 10 பேர் நான் பிறக்கணும்னு நினைக்கிறேன், 90 பேர் பிறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்போது இந்த பிறப்பை தவிர்க்கணும்னா தன்னுடைய உடலை மறந்து உயிரை நினைக்கிறது தான் பிறப்பை தவிர்க்க முடியும். அதுக்காக இந்த யோகத்தினுடைய வழிபாடே என்னன்னா, தனக்குள்ளவே கடவுள் இருக்கிறான். முதல்ல கடவுளுக்கு எந்த அட்ரஸும் கிடையாது. இந்த ஊரில் இருக்கிறேன், அந்த ஊரில் இருக்கிறேன், இந்த கோயிலில் இருக்கிறேன், அந்த கோயிலில் இருக்கிற அட்ரஸ் கிடையாது. ஆனால் முதல்ல தன்னையே யாருன்னு தெரியல. தன்னை தெரிஞ்சுக்கினீங்கன்னா இறைவன் யாருன்னே தெரிஞ்சிடும். அதனால் முதல்ல உங்களை தேடுங்க, உங்களை தேடுங்கன்னு நான் சொல்லி வழிபாடு பண்ணியிருக்கிறேன்.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் வந்து நானும் அவரும் ஒன்றா வேலை செஞ்சோம். வேலை செஞ்ச மீன் ஐசிஎஃப்ல நாங்கள் எனக்கு கிட்டத்தட்ட 30 வருஷமாக அவர் பழக்கம். எனக்கு அவர் 30 வருஷமாக பழக்கம்னா முதல்ல சாதாரண பழக்கம் தான் எனக்கு அவருக்கும், வேறு எந்த தொடர்பும் கிடையாது.
Director,
சாதாரண ஃப்ரெண்ட்ஸு அவர் தான் பழக்கம்.
doctor Parthiban,
சில குழுக்கள் வாங்கல்ல ஹெல்ப் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணும்போது தான் அவர் என்ன அடிக்கடி ஒரு மாதம் கடைசியில் ஒரு இந்த பௌர்ணமிக்கு மட்டும் வந்து காசு கேட்பார். என்ன என்ன அப்போ கேட்டேன் நான், என்ன சாமி பௌர்ணமிக்கு மட்டும் காசு கேட்குறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது தான் சொன்னேன், இது மாதிரி நான் ஆத்ம விஷயங்களில் இருக்கிறேன்ப்பா, அதுக்காக சில சமயத்தில் சீடர்கள்லாம் வருவாங்க, அதை பூஜை பண்ணி நான் என்னோடய பாதை வேறு பாதை, நான் 2 வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னாரு.
doctor Rajendran Guruvai, SIVAkumar Padi,
அது என்ன சாமி 2 வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அப்போ தான் சொன்னார்.
Sivakumar Padi, Thiru Sivakumar Padi வாங்க.
அப்போ தான் அவரை பற்றி எனக்கு தெரிய ஆரம்பிச்சது, என்னன்னு தெரிய ஆரம்பிச்சது. சரி நம்மளும் சரி அவர்கிட்ட போயிட்டு என்ன இது என்ன, எனக்கும் அந்த தேடல் கொஞ்சம் இருந்தது. எனக்கு வெறும் பக்தி மட்டும் இல்லாமல் வெறும் கடவுள்கிட்ட இருக்கிற தொடர்பு பக்தியோடு நின்றுடக்கூடாது. கடவுள் என்ன போகிறோம், சாமி கும்பிடுறோம், எல்லாம் பார்க்குறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் ஆனால் கடவுளுக்கும் நமக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை.
திரு எத்திராஜன் பாத்தீங்களா?
அதனால் ஐயா சொன்னார், வா வா உனக்கும் கடவுள் நான் உனக்கு தொடர்பு ஏற்படுத்தி தர்றேன் அப்படின்னாரு.
எத்திராஜன் பாத்தீங்களா?
இதனால் அது தொடர்பு சினிமாவுக்கு போகிறது விஷயமா தொடர்பு தர்றது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நான் போனேன். என்னவோ நினச்சிட்டு தான் போனேன். நான் போனப்போ பார்த்தா அன்றைக்கி தான் உள்ள நம்ம முதல்ல அவர்கிட்ட கேட்ட கேள்வி, நான் ஏன் சாமி கும்பிடணும்னு தான் கேட்டேன்.
திரு எத்திராஜன் பாத்தீங்களா? கூடுவாக்கம்.
முதல்ல எடுத்தவொடனே நான் எதுக்கு சாமி கும்பிடணும்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னார், சாமி கும்பிடணும் எதுக்கு நான் சொல்லித்தரேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு.
திரு சகாதேவன் அண்ணா நகர்,
போனார் உபதேசம் கொடுக்கறதுக்காக. அந்த ஒரு வீடு, சின்ன வீடு, ரொம்ப சின்ன வீடு.
திரு சகாதேவன் அண்ணா நகர்,
அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒருத்தர் தான் இருக்க முடியும். ஒரு அதுலேயே அவங்க வீட்டில் 2 ஆம்பளை பசங்க இருக்கிறாங்க, ஒரு குழந்தை பெண் குழந்தை ஒருத்தர் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க, ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கிறாங்க.
திரு சகாதேவன் அண்ணா நகர்,
அங்கே போன பிறகு தான் இவரோட அன்றைக்கி சரி உபதேசம் என்ன, நான் எனக்கு பக்தி தான் தெரியும், எனக்கு ஆத்மத்தில் எனக்கு பழக்கம் கிடையாது. எனக்கு சரி பக்தி தான் இருக்குது, சரி உள்ளே போயிட்டு உட்காந்து பார்த்தா அப்போ தான் உபதேசம்னு சொன்னார்.
திரு சகாதேவன் அண்ணா நகர்.
உபதேசம் சொன்ன உடனே சரி என்னவோ நினச்சிட்டு போனேன். உபதேசம்னு சொல்லிட்டு உள்ள ரூமுக்குள்ளே போயிட்டு உட்காரு பார்க்குறேன், அவரோட பார்வையை என்னால் பார்க்க முடியல, அவரோட கண்ணை என்னால் நேராக பார்க்கவே முடியல. எரிச்சி அப்போ தான் எனக்கு அந்த நிலைகள், உடம்புல இருக்கிற நிலையிலலாம் எனக்கு அப்போ தான் தெரிய ஆரம்பிச்சது. தெரிய ஆரம்பித்த பிறகு அப்போ தான் எனக்கு சுழிமுனையை தொட்டார். எனக்கு சுழிமுனையை தொட்டு கொத்தவர் தான் ஏதோ ஷாக் அடித்த மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. ஷாக் என்ன இப்படி ஒரு இதுவாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு அந்த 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 உடம்புல ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன் வந்ததால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு 2-3 நாளைக்கு எனக்கு ஏதோ மந்திரம் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அந்த அவங்களுக்கு கிளாஸ் நடந்தது. கிளாஸ் நடந்தப்போ பார்த்தா பக்தியில் நடக்கிற விஷயத்துக்கும் இங்கே நடக்கிற விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லாத விஷயங்களாக நடந்ததுங்க. என்னன்னா அவர் என்ன சொன்னார்னா, உனக்குள்ளே இருக்கிற இறைவனை விட்டுட்டு ஊரெல்லாம் தேடுறீங்களேன்னாரு. எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைன்னா, அது நமக்குள்ளே இறைவன் இருக்கிறானா எனக்கு அப்போ தான் தெரியவே தெரியும். அதாவது பக்தி மார்க்கத்தில் நம்ம என்ன இருந்தோமோ அதுக்கு அர்த்தம் ஒன்று நிறையா இருக்குதுன்றது ஐயா அப்போ தான் சொன்னார். நீ பக்தி மார்க்கத்தில் இருக்கிறது ABCD படிக்கிற மாதிரிப்பா, அப்புறம் ABCD முடிச்ச பிறகு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுவேன், சென்டென்ஸ் ஃபார்ம் படித்த பிறகு நீயா தேட தேட ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் தான் உனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் அவர் கூட ஒரு 2-3 உபதேசம் வாங்கின பிறகு தான் என் உண்மையான நிலைமையே புரிஞ்சுது. இவர் 2-3 உபதேசம் கொடுத்த பிறகு தான் தெரிஞ்சது இவர், ஏன்னா இவரோட வாழ்க்கை எனக்கு நல்லா தெரியும், எனக்கு இவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழறான்றது எனக்கு தெரியும். ஆனால் இவர் அதே வாழ்க்கை வாழற இவர் வந்து இந்த இடத்துக்கு வந்தாருன்னா அது அவரோட வாழ்க்கையே வேற மாதிரி இருக்குது. வேற மாதிரி இருக்குது எப்படின்னு சொல்லணும்னா, இன்னைக்கு சப்போஸ் எனக்கு ஒரு 2000 ரூபா வருமானம் இருக்குதுன்னா அன்னைக்கு பௌர்ணமின்னா அன்னைக்கு லீவ் போட்டுருவாரு. என்ன சாமி லீவ்? அப்பதான் சாமி, அது இவர்கிட்ட உபதேசம் வாங்குறப்ப தான் இவர் சாமின்னு சொல்லி ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி சார் சார் தான் சொல்லி கூப்பிட்டுருக்கு பழக்கம் எனக்கு. அதுக்கப்புறம் சாமின்னு கூப்பிட ஆரம்பிச்சேன். சாமி கூப்பிட என்ன சாமி இது மாதிரி இன்னைக்கு வந்து பௌர்ணமி, இன்னைக்கு ஓட்டி, இன்னைக்கு வரமாட்டேங்கிறீங்களே அப்படின்னு 2000 ரூபா வருமானம் வந்தேன். என்னோட நிலைமை தெரியும், குடும்பத்தோட நிலைமை தெரியும் எனக்கு. அதனால சொன்னேன் எனக்கு இதை விட அதுதான் முக்கியம்னுவாரு. அந்த முக்கியத்துக்கு எங்கள் 2000 3000 கடை கைமாத்தா வாங்கிட்டு போய் வீட்டை பிரசாதம் செஞ்சு ஒரு 10-15 சீடர்கள் வருவாங்க. அன்னைக்கு உபதேசம் பண்ணி அவங்களை வயிறார போட்டு அனுப்புவார். அப்போதான் தெரிஞ்சது, ஒரு பெரிய சாதாரண விஷயங்கள் கிடையாது. அதுக்கப்புறம் இவர் மேலே இருந்த பக்தி போயிட்டு மரியாதை போயிட்டு வேற ஒரு மாதிரி நிலைமைக்கு நான் இவர்கிட்ட வந்துட்டேன். நான் இவர்கிட்ட ரொம்ப உரையாடல் அதிகமாக நான் உரையாடப்பட்டேன். எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல ஆரம்பிச்சேன். இறை விஷயத்துல வந்து நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாரு. அவர் சொல்ற அந்த முடிவு தான் கடைசி முடிவா இருக்கும் உங்களுக்கு. வேற நடுவில் வேற லூப் ஹோல் எதுவுமே இருக்கவே இருக்காது, ஆரம்பிக்கும். ஆனா இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் படிக்காதவர், ஸ்கூல் பக்கம் ஸ்கூலுக்கு நிலக்கா கூட ஸ்கூலுக்கு ஒதுங்காதவர். ஆனா இவருக்கு இவ்வளோ ஞானம் எப்படின்னா, அந்த சித்தர்கள் பாட்டை நல்லா படிக்க தெரியும், தமிழ் படிக்க தெரிஞ்ச ஒருத்தர் கூட சித்தர்கள் பாடலை சரளமா படிக்க முடியாது. இவர் சரளமா படிக்கிறதோட இல்லாத விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சாரு. சித்தர்கள் பாட்டுல இருந்து விளக்கம் கேட்டு சொல்லிட்டு எந்த சாமி எந்த இது எந்த குருமார்களும் அது மாதிரி இது வரைக்கும் சொன்ன மாதிரி நான் பார்த்ததில்லை. நான் நிறைய யூடியூப் சேனல் நிறைய பார்த்துருக்கேன், சேனல் பார்த்துருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஜென்ரலாக வாழ்க்கையை மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் எங்க குரு மட்டும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையையும் இறைவனையும் சம்மந்தப்படுத்தி பேசுறாரு. வாழவும் இங்கே பூலோகத்துல வாழணுத்துக்கும் கற்றுக் கொடுப்பாரு, பரலோகத்துக்கு எப்படி போறதுக்கான வழியையும் சொல்லிக் கொடுக்குறவர் இவர். இவர் அது பார்த்தீங்கன்னா இவரை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உணர்ந்தாதான் முடியும், வந்தாதான் முடியும். சொல்லி புரிய வைக்கிற விஷயம் கிடையாது இது. இது சொல்லி புரிய வைக்கிற விஷயம் கிடையாது. எப்படின்னா சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அடுத்த நிமிஷத்துல ஃபோன் பண்ணுவார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். எனக்கு 2-3 இன்சிடென்ட், 4-5 இன்சிடென்ட் எனக்கு அது மாதிரி ஆச்சு. வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டத்துல நான் இருக்கிறேன்னா அடுத்த ஒரு 10 செகண்ட் இல்லை 10 நிமிஷம் 15 நிமிஷத்துல பார்த்தா ஃபோன் பண்ண, என்ன என்ன என்னப்பா அப்படின்னுவாரு. என்னப்பான்னா என்ன சாமி, ஒன்றும் இல்லை சாமின்னு, ஒன்றும் அவ்வளோதானா அப்படின்னுவாரு. அப்போதான் எனக்கு முதல் வாட்டி எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தெரியல. அதுக்கு அடுத்த வாட்டி தான் ஃபோன் பண்ணார். ஒரு 4-5 வாட்டி தொடர்ந்து எனக்கு ஃபோன் பண்ணாரு. அது அப்பதான் தெரிஞ்சது. அவர் அப்பதான் சொன்னாரு, எந்த நல்ல சீடனும் அவருக்கு குருகுல உறவு வந்து எப்பவுமே கனெக்ஷன் இருக்கும் பாது அப்படின்னாரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சில விஷயங்கள் சொன்னா மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கும். அது மிக சொன்னால் புரியாது, நீங்க அனுபவிச்சாதான் புரியும். இந்த நன்மை விநாயகன் கோயிலுக்கு வாங்க, போலிவாக்கத்துக்கு வாங்க. அவர் அதாவது இறைவனுக்கும் பக்திக்கு அப்புறம் ஒரு கண்டிப்பா ஒரு நிலை இருக்குது. அந்த நிலையில தான் நீங்க நம்ம முக்தி பெற முடியும். அந்த முக்தி பெறதான் வாழ்வையே நிறைவு பெறும். வெறும் பிறந்து பிறந்து வளர்ந்து வளர்ந்து சாகாத ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்க யோசிச்சு பார்க்கலாம், நீங்க எத்தையோ ஜீவராசிகள் பிறக்கிறது விளக்குது, ஆனா கடவுள்னு ஒரு பொருள் இருக்குதுன்றதை உணர்த்துறது ஒரே இது மனுஷ இனம்தான். அந்த மனுஷன்லயும் பக்தியோட நின்றுக்கூடாது. பக்திக்கு அப்புறம் ஒரு நிலை இருக்குது. பக்தின்றது கோயில் போயிட்டு வர்றதோடு நின்றுடும், மனசு வரைக்கும் சம்மந்தப்படும். ஆனா ஆத்மா சம்மந்தப்படுற ஒரு விஷயம் இருக்குது, ஆத்மாவை நினைக்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஆத்மாவை பத்தி பேசுற ஒரு விஷயம் இருக்குது. ஆத்மாவால தான் நீ யாருன்றதை உன்னை காட்ட முடியும். அந்த ஆத்மான்ற பொருள் இறை பொருள் இங்க கிடையாது, பூமியில இருக்கிறது கிடையாது. அது மேல இருந்து அந்த பொருள். அந்த பொருள் நீங்க உணரணும்னா இந்த மாதிரி குருமார்கள் கிட்ட வரணும். அது இது மாதிரி உண்மையான குருமார்கள் கிட்ட வரணும், பாடம் வாங்கணும். அப்போ நீங்க யாருன்றது உங்களுக்கு நல்லா புரியும். இந்த மாதிரி எல்லாரும் வந்து இந்த போலிவாக்கம் கிராமத்துக்கு வந்து ஐயா கிட்ட வந்து உபதேசம் வாங்கி நல்ல இறைவர்களை பண்ணணும்னு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் திருவுருவச் சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அடியார்களின் ஆத்ம உணர்வுகளை கேட்டீர்கள். தொடர்ந்து இதுபோன்ற பல வீடியோக்களுக்கு SAI DHARMA TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள். குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் புகழினை பரப்புங்கள்.
நல்வினை இருந்தாலும் பிறந்துக்கினே இருப்பேன், அதை தீர்க்கறதுக்கு. தீவினை இருந்தாலும் அதை தீர்க்க பிறந்துக்கினே இருப்பேன். அப்போது ரெண்டும் இல்லாத நிலை தான் இறைநிலை. அப்போ தான் பிறப்பு நிற்கும். ரெண்டு இருந்தாலே பிறப்பு வந்துக்கினே இருக்கும். நல்வினை செய்ததால் தான் நீங்கள் வந்திருக்கிற. ஏன்னா இந்த நாட்டம் வருது. தீவினை செய்யும்போது இந்த நாட்டம் வராது. சாயா கடை, ரவுடி, கல், கஞ்சா, குப்பை, ஒரு கூளம், அதில் போயிடுவீங்க. நல்வினைக்கும் தீவினைக்கும் என்ன வித்தியாசம்னா, நீ நல்வினை செய்ய செய்ய உன்னை நல்ல பாதைக்கு வலிச்சுன்னு வந்துடும். அது தீவினை செய்ய செய்ய உன்னை நல்ல பாதையில் இருந்தீங்கன்னா கூட கெட்ட பாதைக்கு வலிச்சுன்னு போயிடும். இந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். அதனால தான் நெட்டில் கூட சொல்லியிருப்பேன், நல்லதை செய்யுங்க, துன்பப்படுறீங்கன்னு கவலைப்படாதீங்க, அந்த துன்பம் ஒரு நாள் நீங்கிடும். தீவினை செய்யும்போது அன்றைக்கி நல்லா இருக்கும், பின்னாடி வர துன்பத்தை தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனால் நல்வினை செய்யுங்க, நல்லதே கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப கடவுளை உணரணும். முதல்ல உன்னை உணரு. கடவுள் அட்ரஸ் கொடுத்துக்கிறாரா? எங்கன்னா அட்ரஸ்க்கு தான் கடவுளுக்கு இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த கோயிலில் இருக்கிறேன், இந்த தெருவில் இருக்கிறேன்ட்டு. அப்புறம் எப்படி உணர்வேன்? ஒரு ஆள் தெரிஞ்சால் தானே அந்தால பார்க்க முடியும். தெரியாதால எங்கே போய் தேடுறது நம்ம? சொல்லுவான். இது மாதிரி தான் நிறைய பேர் ஏமாந்து சுற்றிங்கிறாங்க. கோயில் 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 கோயிலாக என்னமோ சாமிங்க அங்கே இருக்கிற மாதிரி. கடவுள்ன்றதே உனக்குள்ளே தான் இருக்கிறாரு. உன்னை தெரிஞ்சுக்கினீன்னா கடவுளை தெரிஞ்சுக்கலாம். உன்னை தெரிஞ்சுக்காத வரைக்கும் கடவுளை தெரியும். நீன்றது நானுன்றது யார்? கண்ணா, மூக்கா, தலையா, வாயா, காலா, கையா? நீ எது நீன்னு சொல்லு பார்க்கலாம். அப்போ உன்னையே உன்னை உனக்கு தெரியலையே, அப்புறம் கடவுளை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அப்போ முதல்ல உன்னை அறி, கடவுளை அறியலாம். அதனால் கடவுளை தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அவன் காட்டில் சோறு தண்ணி இல்லாத ஆணு உள்ள உச்சந்தலை முடி தரைக்கு போச்சு, கால் நகங்கள்லாம் சுருண்டு போச்சு. அவனே கடவுளை பார்க்க முடியலைங்க. ஊர் உள்ள இருந்துக்குன்னு நான் பார்த்துட்டேங்க, நான் சேவிச்சிட்டேங்க அப்படின்னு சொத்து சுகத்தை சேர்த்து வச்சு. சொத்துக்கும் சுகத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. உடலுக்கும் கடவுளுக்குமே சம்பந்தம் கிடையாது. அப்புறம் மற்றதுல எங்கே சம்பந்தம் படும்? அதனால் உன்னை உன் உள்ளத்தை சீர்படுத்தி உன் மனசை உனக்குள்ளவே திருப்பிக்கோ. உன்னையே யோசித்து நான் யார், நான் யார், நான் யார், எதுக்கு பிறந்தேன், ஏன் வளர்ந்தேன், சாகிறதுக்காக பிறந்தேன்னு கேள்வி கேட்டுனேரு கடவுளை தெரிஞ்சுக்கலாம். சொல்கிறாரு சிவவாக்கியர், கடவுள்ன்றதை ஒரு ஒரு ஊராக சோறு கட்டின்னு திரியிறான்டா தேடிக்கின்னு, ஆனால் பார்க்க முடியல. ஆனால் அது அவனுக்குள்ளவே இருக்குது, அவன் அறியவே மாட்டேன்றான் அதை அப்படின்ட்டு. ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணி இருந்த கோடியெல்லாம். இந்த கடவுளை தேடி செத்து போனோம் எவ்வளோ நீ எண்ணியே சொல்ல முடியாதான்ட்டான். சரி, இப்படி கடவுளை தேடி யாருமே பார்க்கல, செத்து போனவன் எண்ணி சொல்ல முடியல, அப்போ எப்படி தான் கடவுளை தெரிஞ்சுக்கிறான்னா, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்துடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் சத்தியோன்றார். உனக்குள்ள தேடினா கடவுள் தெரிஞ்சிருவான்டா, ஊர்லாம் தேடினா கிடைக்க மாட்டான்டான்ட்டான். அதனால் கடவுள் என்ற பொருள் கை ஜான் அளவில் தான் இருக்குது. ஆனால் கடவுள் என்ற பொருளை ஆயிரக்கணக்கான மைல் போய் தேடி கிடக்குறோம். நெட்டில் சொல்லிக்கிறீங்க ஒரு உபதேசம்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிக்கிறீங்களே, நாங்கள் ஒரு உபதேசம் தான் எப்படி அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஒரு வீடு கட்டுறீங்கப்பா, வீடு கட்டினோன்னா பேஸ் மட்டம் போடணும். பேஸ் மட்டம் போட்டுட்டா அது வீடு ஆகிடுமா? அப்போ ஒரு பாடம்ன்றது பேஸ் மட்டம் போடுற மாதிரி மேலே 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 கட்டினா தானே அது முழுமை பெறும். அப்போ மேலே மேலே உபதேசம் வாங்கி அந்த உபதேசத்தை சீராக செய்தால் தான் அது முழுமை பெறும். உபதேசம் வாங்குறதாலேயோ கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தா கூட நீங்கள் செய்யலைன்னா அது உபயோகப்படாது.
அது யார் செய்ய கொடுத்தாலும் சரி, நீங்கள் அந்த பாதை உங்களுக்கு மனசுக்கு ஏற்றுக்குச்சுன்னா அதில் தீவிரமாக பயிற்சி பண்ணணும். ஒரு நாள் கூட அதை தவறக்கூடாது. தவறாமல் பயிற்சி பண்ணலாம் ஒவ்வொரு ஆளும் ஆண்டவனை அடைய முடியும். எல்லாராலையும் முடியும், யாராலும் முடியாதுன்றல. மனம் இடம் கொடுக்கல. மனம் வெளி உலகத்தில் சுத்தும் போது அதை அடையிறதுக்கு முடியாமல் போயிடுது. அதனால் உங்களுக்குள்ளே உங்கள் இறைவன் இருக்கிறான், அதை தேடுங்க, கண்டுபிடிப்பீங்க. ஒரு கிறிஸ்டின் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு, கடவுள் நான் யார் சாமி அப்படின்னு. அவர் முதல்ல சொல்லிட்டார், நான் கிறிஸ்டின்னு அப்படின்ட்டு. கடவுள் நான் யாருன்னாரு. நீ தாம்பா அப்படின்னு. நீ இல்லைன்னா கடவுள் இல்லைப்பா அப்படின்னு. என்ன சாமி எப்படி சொல்கிறீங்க? அப்போ பல மதங்கள் இருக்குது. அது மதங்கள் அமைச்சது வந்து பல பேருக்கு நன்மை செய்யறதுக்கோசம். இன்றைக்கி மதம் ஏறி தெரியுது அது என்ன? அப்போ இயேசுநாதரை ஜீசஸை கும்பிட்றாங்கல்ல, ஆமாம், அவர் ஒரு ஞானி, அவர் கடவுள் மூணாவது நாள் உயிர்ப்பித்து, மூணாவது நாள் உயிர்ப்பித்து வந்தவர் ஏன் ஒரு 30 வருஷம் இருந்திருக்கலாமா, ஏன் அன்றைக்கி போட்டார் அப்படின்னு. ஏன்னா யாருக்கு தாடி வச்சாலும் இயேசுநாதர் மாதிரி தான் இருக்கும். வந்தவர் ஒரு 30 வருஷம் இருக்கணும் இல்லை, நான் பாடுறா என்னை கொல்ல முடியாதுடா யாருன்னுட்டு அப்படி பாடினேன். இந்த முருகர், அம்பாள், சிவம்லாம் சொல்கிறாங்களே, இது என்ன சாமி இந்து மதத்தில்னா? ஒவ்வொரு ஏக்கம்பா, நீ என்னம்மா யார் நீ என்ன? நான் மனுஷன்னாரு. மனுஷன்னு சொல்லிட்டா போதுமா, கை கால்லாம் இருக்குது இல்லை உனக்கு? ஆமான்னாரு. அப்போ கை கால் தலை உடம்பு எல்லாம் சேர்த்து தானே நீ மனுஷன். அது மாதிரி சக்தி, சிவம், முருகன், விநாயகர்னு வச்சுக்குது உள்ளே இருக்கிற பொருளுக்கு பேர் பார்த்து அப்படின்னு. அது மாதிரி ஒரு முஸ்லீம் ஃபோன் பண்ணுறாரு, எங்கள் மதத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாரு. அவன் அவன் அம்மா அவன் அவனுக்கு ஒஸ்தி அப்படின்னு. உன் அம்மா உனக்கு ஒஸ்தி, என் அம்மா எனக்கு ஒஸ்தி, இல்லை யார் அம்மாவும் தாழ்ந்தவங்க இல்லை, யார் அம்மாவும் உயர்ந்தவங்க இல்லை அப்படின்னு. அது மாதிரி இந்த மாதிரி கேள்விகளை கேட்குறாங்க. உதவி மற்ற கேள்விகள் இது. நம்ம யார், எதுக்கு வந்தோம், என்ன செய்கிறோம், எதை தேடணும், அதை விட்டுறோம். எதை எதையோ ஒரு ஃபோன் நம்பர் கிடச்சிச்சின்னா போதும் கேள்வி கேட்டேன். நேற்று ஒரு அம்மா இப்போ ஆவடியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, எனக்கு ஒரே பையன் சாமி, அவன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் ஜோசியமாக பார்த்துங்கிறேன். நான் என்ன பேசுகிறேன்னு கூட தெரியல அவங்களுக்கு. அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது. சொல்லுங்கள்.
சாமி, காம உணர்வே இல்லாமல் எப்படி சாமி இருக்கிறது?
இருக்கவே செத்து பண்ணால் இருக்காது, செத்துட்டீன்னா இருக்காதுப்பா. வீட்டுக்குள்ளே இருந்துக்குன்னு அம்மா வயிற்றுல அப்பா வயிற்றுல பிறந்துட்டு காம உணர்வு, அம்மா அம்பா காமம் வந்ததால் நீ வந்த, அப்புறம் உனக்கு காமம் இல்லாத எப்படி இருக்கும்? அதை அடக்கணும். செத்தா காமம் இருக்காது. சொல்லு, வேற என்ன இது கேள்வியா? ஐயோ ராமா. சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.